சாதி'தாஸ், நான் எக்காலத்திலும் வன்னியர் சங்கத்திலோ கட்சியிலோ எந்த ஒரு பதவியையும் வகிக்க மாட்டேன். பொது நிகழ்ச்சிகளுக்கு என் சொந்த செலவில்தான் வந்து போவேன். எனது வாழ்நாளில் எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன். எனது வாரிசுகளோ எனது சந்ததியினரோ யாரும் எக்காலத்திலும் வன்னியர் சங்கத்திலோ கட்சியிலோ எந்த பதவிக்கும் வரமாட்டார்கள். பிரதமர் பதவி கொடுத்தாலும் சரி, சுவிஸ் வங்கியில் 1000 கோடி ரூபாய் போடுவதாக பேரம் பேசினாலும் சரி, இந்த ramadoss விலை போக மாட்டான். இது சத்தியம், என் தாய் மீது சத்தியம். இதையெல்லாம் உங்கள் டைரியில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என் தாய் மீது செய்து கொடுத்த இந்த சத்தியத்தை மீறி நான் நடந்தால் என்னை நடுரோட்டில் நிறுத்தி வைத்து சவுக்கால் அடியுங்கள். இப்படி 5 வாக்குறுதிகளோடு அரசியலுக்கு வந்தார் ramadoss.
மேகம் உள்ளளவும், கடல் நீர் உள்ளளவும், அப்புறம் பார் உள்ளளவும், இந்த பார் இல்லை, பார்னா பூமி, பூமி உள்ளளவும், பைந்தமிழ் உள்ளளவும், இது திமுக வசனத்தான். எங்களுடைய நிலைப்பாடு மாறாது.
ஆனால் இப்போது சாதி அரசியலை கையில் எடுத்து ஒரு சமூகத்தின் மீது துவேஷத்தை தூண்டி கலவரமாகி ராமதாசும் kaduvetti guru வும் அன்புமணியும் ஆளுக்கொரு சிறையில் இருக்கிறார்கள். சிறைக்கு வெளியில் வட மாவட்டங்கள் முழுக்க வன்முறை தொடர்கிறது. இதுவரை 330 பேருந்துகளின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டுள்ளன. 11 டாஸ்மாக் கடைகள் எரிக்கப்பட்டுள்ளன. 2 தனியார் பேருந்துகள் உட்பட 10க்கும் மேற்பட்ட பேருந்துகள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. லாரிகளுக்கு தீ வைத்ததில் ஒரு ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். கல்வீச்சில் இன்னொரு லாரி ஓட்டுநர் மரணமடைந்துள்ளார். ஒரு தொண்டர் தீக்குளித்து இறந்துள்ளார். பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. மாலைக்கு மேல் பேருந்துகள் ஓடவில்லை என ஏதோ யுத்த பூமியை போல மாறிக்கொண்டிருக்கிறது வட மாவட்டங்கள். ஏன் இப்படி மாறினார் ramadoss? பொது அரசியலில் தனக்கு கிடைத்த அங்கீகாரத்தை எங்கே தொலைத்தார் ramadoss?
நான் ராமதாசுக்கு எப்பொழுதுமே முன்வைத்த காலை பின் வைத்த பழக்கமே கிடையாது. இது இந்த இயக்கமே அரசியல் கலப்பற்ற இயக்கம்தான்.
எந்த கூட்டணி வெற்றி பெறப் போகிறதோ அந்த கூட்டணியில் இணைந்து கொள்வதுதான் ராமதாசின் அரசியல்.
அன்பு சகோதரி அவர்களோடு பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு இணைந்திருக்கிறது. இது வெற்றி கூட்டணி.
செய்யக்கூடாதது எல்லாம் ஜெயலலிதா செய்தார். மக்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாம் கலைஞர் செய்தார்.
திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலே கலைஞர் 6வது முறையாக அடுத்த மாதம் ஆட்சி அமைப்பார் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். திமுக அவருடைய தலைமை பதவியை ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கு கொடுத்திருந்து, அல்லது பொதுச் செயலாளர் பதவியை ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கு கொடுத்திருந்து, அல்லது ஒரு பொருளாளர் பதவியை நீங்க ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கு கொடுத்திருந்து நீங்க சொன்னீங்கன்னா அதை நாங்க நம்புவோம். நல்ல வேளை வன்னியர்ல யாரும் அவருக்கு கலைஞர் பொண்ணு கட்டல.
திராவிட கட்சிகளுக்கு கொள்கை என்பது எதுவும் கிடையாது. ஒரே கொள்கை, கொள்ளையடிப்பது, லஞ்சம் வாங்குவது, ஊழல் செய்வது, இதுதான் அவருடைய ஒரே கொள்கை.
இப்போது எந்த கட்சியுடனும் கூட்டணி சேர முடியாத நிலையில் ஜாதி கூட்டணியை கையில் எடுத்து விட்டார் ramadoss. அது வெற்றி கூட்டணியா என்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும்.
எங்களுக்கு ஓட்டுகள் வேண்டாம், ஒரு ஓட்டு கூட எங்களுக்கு வேண்டாம்.
கூட்டணி அரசியலுக்கேற்ப திருமாவளவனோடு கைகோர்ப்பது, தேர்தல் நோக்கங்கள் மாறும்போது சாதியாக பிரிந்து மோதிக்கொள்வதும் தான் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு.
விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியும் என்றைக்கும் எந்த நிலையிலும் உறுதியாக நாங்கள் ஒன்றா இருப்போம். கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், வழிப்பறி, கட்ட பஞ்சாயத்து போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இந்த பிரச்சனை ஏதோ ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தலித்துக்களுக்கும் நடப்பதாக பூதாகரப்படுத்தி காட்டுவதே அரசியல் உள்நோக்கம் கொண்டது. தன்னுடைய கட்சி தேர்தல் நலனுக்காக ஒட்டுமொத்த சமூக மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக புலம்பிக் கொண்டிருக்கிறார் ramadoss.
ஒடுக்கப்பட்ட, காலங்காலமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்களுக்கு எதிரிகள் அல்ல. அவர்களோடு இணைந்து நெருக்கமாக நல்லிணக்கத்தோடு நாங்கள் வாழவே விரும்புகிறோம். ஆனால் அவர்களை பார்த்து மற்ற சமுதாயங்கள் அஞ்சக்கூடிய அளவிற்கு, இன்றைக்கு இந்த வகையில் அஞ்சக்கூடிய அளவிற்கு பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதற்கு காரணம் காவல்துறை தான். நாங்கள் கிளம்புறோம்னா என்ன ஆகும்? 20 பேர், 10 பேர், 30 பேர் வச்சு கருப்பு கொடி தூக்கி வரீங்க, நாங்கள் கிளம்புனா என்ன ஆகும்?
நாளையே ஏதாவது ஒரு கூட்டணி அவருக்கு அமைந்துவிட்டால் சாதி விவகாரத்தை தூர தூக்கி போட்டு விடுவார். இதனை உணர்ந்ததால் தான் கருணாநிதி மென்மையாகவும் ஜெயலலிதா வன்மையாகவும் ramadoss பிரச்சனையை கையாள்கிறார்கள்.